இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
புதுச்சேரியில் லஞ்சம் வாங்கிய உதவி ஆய்வாளர் இரண்டு பேர் சஸ்பெண்ட், டிஜிபி அதிரடி உத்தரவு. ஆடி அமாவாசை கடற்கரையில் சுவாமிகளுக்கு தீர்த்தவாரி, முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்த பொதுமக்கள். லாரி ஓட்டுநர் முகத்தில் மிளகாய் பொடி தூவி எட்டு லட்சம் ரூபாய் கொள்ளை. விழுப்புரம் தேசிய நெடுஞ்சாலையில் மர்ம நபர்கள் கைவரிசை. புதுச்சேரியில் லஞ்சம் வாங்கிய உதவி ஆய்வாளர்கள் இரண்டு பேர் சஸ்பெண்ட். மேலும் அதற்கு உதவிய உதவி ஆய்வாளர் மற்றும் போலீசார் உட்பட மூன்று பேர் ஆயுதப்படைக்கு இடமாற்றம் செய்து டிஜிபி ஷாலினி சிங் அதிரடியாக உத்தரவு பிறப்பித்தது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரி சுல்தான்பேட்டை பகுதியைச் சேர்ந்தவர்கள் முகமது ரஃபீக், ஷர்மிளா தம்பதியினர். இவர்களது மகள் கடந்த ஆண்டு ஜூன் மாதம் காணவில்லை என வில்லியனூர் காவல் நிலையத்தில் ஷர்மிளா புகார் அளித்துள்ளார். அப்பொழுது அங்கு உதவி ஆய்வாளராக பணிபுரிந்த சரண்யா புகாரை பெற்றுக்கொண்டு விசாரணை செய்ததில் கேரளாவை சேர்ந்த வாலிபர் ஷர்மிளாவின் மகளுடன் இன்ஸ்டாகிராமில் பேசி பழகி அவரை காதலிப்பதாக ஆசை வார்த்தை கூறி தன்னுடன் வட மாநிலத்திற்கு அழைத்து சென்றிருப்பது தெரியவந்தது. இதனிடையே துபாயிலிருந்து புதுச்சேரி வந்த ஷர்மிளாவின் கணவர் ரஃபி காவல் நிலையம் சென்று தனது மகளை விரைந்து மீட்டுத்தர உதவி ஆய்வாளர் சரண்யாவிடம் கூறியுள்ளார். இந்த நிலையில் உதவி ஆய்வாளர் சரண்யா சிறுமியை மீட்க அசாம் மாநிலம் செல்ல வேண்டும், அதற்காக பத்தாயிரம் ரூபாய் வழி செலவிற்காக தேவைப்படுவதாக கேட்டுள்ளார். இதற்கு முகமது ரஃபீக் தன்னிடம் ஐந்தாயிரம் ரூபாய் தான் இருப்பதாக கூறி அதனை ஜிபே மூலமாக சரண்யாவிற்கு அனுப்பியுள்ளார். பின்னர் சரண்யா சக காவலர்களுடன் சென்று சிறுமியை மீட்டு பெற்றோர்களிடம் ஒப்படைத்து வாலிபரை கைது செய்து சிறையில் அடைத்தனர். இந்த நிலையில் உதவி ஆய்வாளர் சரண்யா சிறுமியின் தந்தை முகமது ரஃபீக்கிடம் ஜிபே மூலம் பணம் பெற்ற ஸ்கிரீன்ஷாட்டுகளுடன் அவரது குடும்பத்தினர் காவல்துறை தலைமையகத்தில் புகார் அளித்தனர். இதனிடையே சரண்யாவின் கணவர் பாகூர் உதவி ஆய்வாளர் பிரபு ஐந்தாயிரத்தை முகமது ரஃபீக் ஜிபே எண்ணிற்கு நாற்பது நாட்களுக்கு பிறகு அனுப்பியுள்ளார். மேலும் இந்த புகாரின் பேரில் போலீஸ் ஆஃப் போலீஸ் என்கிற துறை ரீதியான விசாரணை நடைபெற்றது. அதன் அடிப்படையில் தலைமைச் செயலகம் லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசாருக்கு அறிவுறுத்தியதின் பேரில் சிறுமியின் தந்தை ரஃபீக்கிடம் புகார் பெற்ற லஞ்ச ஒழிப்பு போலீசார் உதவி ஆய்வாளர் சரண்யா மற்றும் அவரது கணவர் பாகூர் காவல் நிலைய ஆய்வாளர் பிரபு மீது லஞ்சம் பெற்றதாக வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டனர். இந்த நிலையில் லஞ்சம் வாங்கியது உறுதி செய்யப்பட்ட நிலையில் உதவி ஆய்வாளர் சரண்யா மற்றும் இதேபோல் காரைக்கால் திருநள்ளாறு காவல் நிலையத்தில் குட்கா உள்ளிட்ட போதை வஸ்துக்களை விற்பனை செய்த கடைக்காரரிடம் வழக்கு பதிவு செய்யாமல் இருக்க லஞ்சம் வாங்கிய போது சிபிஐ அதிகாரிகளால் கைது செய்யப்பட்ட உதவி ஆய்வாளர் பக்ரிசாமி ஆகிய இரண்டு உதவி ஆய்வாளர்களை சஸ்பெண்ட் செய்து டிஜிபி ஷாலினி சிங் அதிரடியாக உத்தரவு பிறப்பித்துள்ளார். ஆடி அமாவாசையை முன்னிட்டு புதுச்சேரி கடற்கரையில் புதுச்சேரியின் புகழ்பெற்ற பல்வேறு கோவில்களின் உற்சவர்கள் தீர்த்தவாரி நிகழ்ச்சி நடைபெற்றது. பொதுமக்கள் தங்கள் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து வழிபட்டனர்.
அமாவாசையில் சிறந்ததாக கருதப்படும் ஆடி அமாவாசை மற்றும் மகாலய அமாவாசையாகும். இந்த அமாவாசைகளில் மறைந்த தங்களது முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து வழிபாடு செய்வது வழக்கமாக உள்ளது. இந்த நிலையில் ஆடி அமாவாசையான இன்று புதுச்சேரி கடற்கரையில் குவிந்த ஏராளமான பொதுமக்கள் மறைந்த தங்களது முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து வழிபட்டனர். இதேபோல ஆடி அமாவாசையை ஒட்டி புதுச்சேரி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் உள்ள புகழ்பெற்ற ஆலயங்களில் இருந்து அலங்கரிக்கப்பட்ட உற்சவ மூர்த்திகள் கடற்கரையில் எழுந்தருளி தீர்த்தவாரி நடைபெற்றது. குறிப்பாக மணக்குள விநாயகர், வேதபுரீஸ்வரர், காமாட்சியம்மன் போன்ற ஆலயங்களின் உற்சவ மூர்த்திகளின் தீர்த்தவாரி நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். விழுப்புரம் விக்கிரவாண்டி தேசிய நெடுஞ்சாலையில் லாரி ஓட்டுநர் முகத்தில் மிளகாய் பொடி தூவி எட்டு லட்சம் ரூபாய் ரொக்க பணம் கொள்ளை. சொகுசு காரில் வந்த இரண்டு பேர் ஓட்டுநரை தாக்கி மிளகாய் பொடி தூவி விட்டு எட்டு லட்சம் ரூபாய் ரொக்க பணத்தை கொள்ளையடித்து சென்ற சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. திருப்பத்தூர் மாவட்டத்தை சேர்ந்த சப்தகிரி என்ற வாலிபர் நேற்று இரவு சென்னையிலிருந்து புறப்பட்டு முட்டை ஏற்றி வருவதற்காக நாமக்கல் சென்று கொண்டிருந்தார். விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் அடுத்துள்ள கூட்டேரிப்பட்டு லாரிகள் நிறுத்துமிடத்தில் இரவு நிறுத்திவிட்டு ஓய்வெடுத்துவிட்டு அதிகாலை புறப்பட்டு விக்கிரவாண்டி டோல்கேட் அருகே உள்ள டீ கடையில் டீ குடித்துவிட்டு முண்டியம்பாக்கம் அருகே உள்ள அழுக்கு பாலம் என்ற இடத்தில் லாரியை நிறுத்திவிட்டு மலம் கழிக்க இறங்கிய போது பின்னால் தொடர்ந்து வந்த வெள்ளை நிற சொகுசு காரில் இருந்து இறங்கிய இரண்டு நபர்கள் சப்தகிரி முகத்தில் மிளகாய் பொடியை தூவி அவரை தாக்கி ஒருவர் பிடித்து வைத்து மற்றொருவர் நபர் லாரியில் இருந்து எட்டு லட்சத்திற்கும் மேல் உள்ள ரொக்க பணத்தை கொண்ட பையை இழுத்து கொண்டு இவரை கீழே தள்ளிவிட்டு காரில் தப்பிச் சென்றுள்ளனர். அந்த பகுதியாக மோட்டார் சைக்கிளில் வந்த நபரிடம் லாரி ஓட்டுநர் சப்தகிரி காரை பிடிங்கள் என்று சத்தம் போட்ட பொழுது மோட்டார் சைக்கிள் வந்தவரும் பின்தொடர்ந்து சென்றும் காரை பிடிக்க முடியாமல் கார் மின்னல் வேகத்தில் பறந்து சென்றது. சிறிது நேரம் கண் எரிச்சல் தாங்காமல் தாக்கப்பட்ட ஓட்டுநர் சப்தகிரி முகத்தை கழுவிக்கொண்டு அருகே இருக்கக்கூடிய விக்கிரவாண்டி காவல் நிலையத்திற்கு தகவல் தெரிவித்துள்ளார். சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த விக்கிரவாண்டி காவல்துறையினர் தற்பொழுது சம்பவ இடத்தில் தீவிரமாக விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். விழுப்புரம் சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் ஓரம் மிளகாய் பொடியை தூவி எட்டு லட்சம் ரூபாய் ரொக்கப்பணம் கொள்ளையடிக்கப்பட்ட சம்பவம் லாரி ஓட்டுநர்களுக்கிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரி சுல்தான்பேட்டை பகுதியில் உள்ள அரசு மேல்நிலைப் பள்ளியில் பயிலும் அனைத்து மாணவ மாணவிகளையும் ஓவியர்களாக மாற்றி காட்டிய ஓவிய ஆசிரியர். அரசு பள்ளி மாணவர்கள் தீட்டிய ஓவியங்கள் பொதுமக்களை வெகுவாக கவர்ந்துள்ளது. புதுச்சேரி வில்லியனூர் தொகுதிக்கு உட்பட்ட சுல்தான்பேட்டை பகுதியில் கண்ணியமிகு காயிதே மில்லத் அரசு மேல்நிலை பள்ளி இயங்கி வருகிறது. இங்கு மொத்தம் இருநூற்றி இருபத்தி ஒரு மாணவ மாணவிகள் பயின்று வருகின்றனர். இங்கு பயிலும் அனைத்து மாணவர்களும் ஓவிய பயிற்சி அளித்து அவர்கள் அனைவரையும் ஓவியர்களாக மாற்றும் முயற்சியில் பள்ளியின் ஓவிய ஆசிரியர் ஆனந்தராஜ் ஈடுபட்டார். அதன் பயனாக தற்பொழுது அனைத்து மாணவர்களும் ஓவியம் கற்று ஓவியத்தில் சிறந்து விளங்குகின்றனர். மேலும் தாங்கள் வரைந்த ஓவியங்களை பள்ளி வளாகத்தில் பதிவுகள் என்ற தலைப்பில் கண்காட்சியாக காட்சிப்படுத்தியுள்ளனர்.
இதில் pencil colour, crayon, oil pastel, நீர் வர்ணம் ஆகிய முறைகளில் மாணவர்கள் ஓவியங்களை வரைந்து அசத்தியுள்ளனர். குறிப்பாக அறிவியல், சுற்றுச்சூழல், தண்ணீர் சேமிப்பு, விளையாட்டு, விழிப்புணர்வு, தேச தலைவர்கள், விலங்குகள், பறவைகள், ஆன்மீகம், இயற்கை பாதுகாப்பு உள்ளிட்ட பல்வேறு தலைப்புகளில் ஓவிய கண்காட்சிகள் வைக்கப்பட்டிருந்தன. இதனை அருகில் உள்ள பள்ளி மாணவர்கள், பெற்றோர்கள், பொதுமக்கள் என அனைவரும் பார்வையிட்டு மாணவர்களை வெகுவாக பாராட்டி செல்கின்றனர். மேலும் மாணவர்களின் இந்த வண்ணமயமான ஓவிய கண்காட்சியை சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவரும் வில்லியனூர் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினருமான சிவா திறந்து வைத்து ஓவியங்களை வரைந்த மாணவர்களுக்கு நினைவு பரிசு மற்றும் சான்றிதழ்களை வழங்கி பாராட்டி தெரிவித்தார். புதுச்சேரியில் புதியதாக நியமன எம்எல்ஏவாக பதவியேற்ற முதலியார்பேட்டையை சேர்ந்த பாஜக செல்வம் அவர்கள் சட்டமன்ற வளாகத்தில் இரண்டாவது மாடியில் அலுவலகம் திறப்பு விழா நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் பாஜக மாநில தலைவர் ராமலிங்கம் அவர்கள் நியமன சட்டமன்ற உறுப்பினர் செல்வத்தை இருக்கையில் அமர வைத்து சால்வை அணிவித்து வாழ்த்து தெரிவித்தார். தொடர்ந்து பாஜக நிர்வாகிகள் சால்வை அணிவித்து வாழ்த்து தெரிவித்தனர். புதுச்சேரி கோவிந்தன்பேட்டையில் அமைந்துள்ள ஸ்ரீ சபரிவாசன் ஆலயத்தில் ஆடி மாத அமாவாசையை ஒட்டி நூற்றி எட்டு பால்குட ஊர்வலம் நடைபெற்றது. புதுச்சேரி முத்திரையார்பாளையம் கோவிந்தன்பேட்டை பகுதியில் அமைந்துள்ளது ஸ்ரீ சபரிவாசன் ஆலயத்தில் ஆடி மாத அமாவாசையை முன்னிட்டு நூற்றி எட்டு பால்குட ஊர்வலம் நடைபெற்றது. ஆலயத்தில் இருந்து கிளம்பிய ஊர்வலமானது மேட்டுப்பாளையம் ஐயனாரப்பன் ஆலயம், முத்திரையார்பாளையம் செங்கழுநீர் அம்மன் ஆலயம் சென்று மீண்டும் ஆலயம் வந்தடைந்தது. தொடர்ந்து ஆலயத்தில் அமைந்துள்ள ஐயப்பன், சிவன், ஆஞ்சநேயர் உள்ளிட்ட சுவாமிகளுக்கு அபிஷேகம் நடைபெற்றது. இதற்கான ஏற்பாடுகளை ஆலய தலைமை குருக்கள் அர்ஜுனன் சுவாமிகள் மற்றும் ஆலய நிர்வாகிகள் செய்திருந்தனர்.
புதுச்சேரியில் உள்ள மத்திய அரசின் ஜிப்மர் மருத்துவக் கல்லூரியில் பட்டமளிப்பு விழாவின் போது மருத்துவ மாணவர்களுக்கு ஆடை கட்டுப்பாட்டு விதித்து ஜிப்மர் நிர்வாகம் உத்தரவிட்டுள்ளது. பல்கலைக்கழகம் மற்றும் கல்லூரி பட்டமளிப்பு விழாவிற்கு வரும் மாணவர்கள் கருப்பு அங்கி அணிவது வழக்கம். ஆனால் சமீபத்தில் மத்திய அரசு பட்டமளிப்பு விழாக்களில் இந்திய பாரம்பரிய உடைகளை மாணவர்கள் அணிந்து வருமாறு அறிவுறுத்தியது. மாணவர்கள் தங்கள் மாநிலத்தின் கலாச்சாரத்திற்கு ஏற்ப உடைகளை அணியலாம் என அறிவித்தது. இதனை பின்பற்றி புதுச்சேரியில் இயங்கி வரும் மத்திய அரசின் ஜிப்மர் மருத்துவக் கல்லூரி நிர்வாகம் பட்டமளிப்பு விழாவிற்கான ஆடை கட்டுப்பாடு குறித்து அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. அதில் சுகாதாரம் மற்றும் குடும்ப நல அமைச்சகம் புதுச்சேரியின் ஜிப்மரில் நடைபெறும் பட்டமளிப்பு விழாவிற்கு பாரம்பரிய இந்திய உடையை அங்கீகரித்துள்ளது. எனவே வரவிருக்கும் பட்டமளிப்பு விழாவில் நேரடியாக பட்டங்களை பெறும் அனைத்து பட்டதாரி மாணவர்களும் ஆடை கட்டுப்பாட்டை கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டும் என்றும் இதன் மூலம் தெரிவிக்கப்படுகிறது. பட்டமளிப்பு விழாவில் பட்டம் பெறும் எந்த மாணவரும் குறிப்பிடப்பட்ட உடையை தவிர வேறு உடையில் கலந்து கொள்ள அனுமதிக்கப்பட மாட்டார்கள். ஆண்களுக்கான இந்திய பாரம்பரிய உடை என வெள்ளை நிற முழுக்கை சட்டையுடன் பைஜாமா அல்லது வெள்ளை நிற வேட்டி அணிந்து கருப்பு அல்லது பிரவுன் ஷூ அணிந்து வர வேண்டும் என்ற புகைப்படங்களுடன் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சாண்டல்கள், செருப்புகள், ஸ்னீக்கர்கள் அணிந்து வரக்கூடாது. பெண்களுக்கான இந்திய பாரம்பரிய உடை என தங்க நிற பார்டருடன் கூடிய வெள்ளை நிற சேலை, தங்க நிற ஜாக்கெட் அணியலாம் அல்லது தங்க நிற பார்டருடன் கூடிய வெள்ளை நிற முழுக்கை சுடிதார் அல்லது சல்வார் கமீஸ். காலணிகளை பொறுத்தவரை நடக்கும் பொழுது சத்தம் எழுப்பாத செருப்புகளை அணிந்து வர வேண்டும். இவ்வாறு அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது பட்டம் பெறும் மாணவர்களிடம் அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. ஜிப்மர் மருத்துவக் கல்லூரியில் நாடு முழுவதிலும் இருந்து பல்வேறு மாநிலங்களைச் சேர்ந்த மாணவர்கள் படித்து வருகின்றனர். இவர்கள் தங்கள் மாநிலத்தின் வெவ்வேறு பாரம்பரிய உடைகளில் இருக்கலாம். உத்தரவில் குறிப்பிட்ட ஆடைகள் அனைத்தும் கேரள பாரம்பரிய உடையை குறிப்பதாக அதிருப்தி தெரிவித்துள்ளனர். புதுச்சேரியில் கடந்த மூன்று நாட்களில் போக்குவரத்து விதிகளை மீறியதாக இரண்டாயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி நான்கு பேருக்கு போக்குவரத்து போலீசார் அபராதம் விதித்துள்ளனர். puducherry போக்குவரத்து police senior S P Nithya Radhakrishnan வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், புதுச்சேரியில் வார இறுதி நாட்களில் குறிப்பாக நகர எல்லைக்குள் மற்றும் முக்கிய சாலைகளில் வாகனங்களின் எண்ணிக்கை தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. இதனால் விபத்துகள் அதிகரித்து வருகின்றன. இதனை கட்டுப்படுத்த புதுச்சேரி போக்குவரத்து காவல்துறை பல்வேறு ஏற்பாடுகளை செய்துள்ளது. மேலும் புதுச்சேரி போக்குவரத்து காவல்துறை போக்குவரத்து விதி மீறல்களுக்கு எதிராக கடுமையான நடவடிக்கை எடுத்து வருகிறது. அதன்படி கடந்த பதினெட்டாம் தேதி முதல் இருபதாம் தேதி வரை ஹெல்மெட் இல்லாமல் வாகனம் ஓட்டுதல், அதிவேகமாகவும் அலட்சியமாகவும் வாகனம் ஓட்டுதல், அதிவேகத்தில் வாகனம் ஓட்டுதல், தவறான பக்கவாட்டில் வாகனம் ஓட்டுதல், ட்ரிபிள்ஸ், குடிபோதையில் வாகனம் ஓட்டுதல், செல்போன் பேசிக்கொண்டே ஓட்டுதல் மற்றும் சீட் பெல்ட் இல்லாமல் வாகனம் ஓட்டுதல் என மொத்தம் இரண்டாயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி நான்கு பேருக்கு பல்வேறு நிலைகளில் அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது என்று அவர் தெரிவித்தார்.
வில்லியனூர் பாத்திமா நகரில் ஒன்பது லட்சம் ரூபாய் செலவில் சாலை அமைக்கும் பணியை எதிர்க்கட்சித் தலைவர் சிவா தொடங்கி வைத்தார். புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட ஆத்துவாய்க்கால் பேட் பகுதிக்கு உட்பட்ட பாத்திமா நகரில் வில்லியனூர் சட்டமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு நிதியில் இருந்து ஒன்பது லட்சத்தி முப்பத்தி நான்காயிரம் ரூபாய் மதிப்பீட்டில் கொம்யூனியன் பஞ்சாயத்து மூலம் சாலை அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை நிகழ்ச்சி இன்று காலை நடந்தது. இதில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா கலந்து கொண்டு சாலை அமைக்கும் பணியை பூஜை செய்து தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் வில்லியனூர் கொம்யூனியன் பஞ்சாயத்து ஆணையர் ரமேஷ், இளநிலை பொறியாளர் சத்யநாராயணா மற்றும் ஊர் முக்கியஸ்தர்கள் காளி, கந்தன், சிலம்பு, வீரக்கண்ணு, கிரி, முகமது கஷன், சுபான், சேஷன், பன்னீர், கண்ணன், ராம், தமிழரசன், பிரபாகரன், பேபி, நவீன், மோனிஷ், சாய்ரா பானு, திமுக தொகுதி செயலாளர் மணிகண்டன், பொதுக்குழு உறுப்பினர் ராமசாமி, வர்த்தக அணி அமைப்பாளர் ரமணன், சிறுபான்மை பிரிவு அமைப்பாளர் ஹாலித், தொமுச தலைவர் அங்காளன், விவசாய அணி துணை அமைப்பாளர் கோபி, ஆதிதிராவிடர் அணி துணைத் தலைவர் கதிரவன், தொகுதி செயற்குழு உறுப்பினர்கள் சுப்பிரமணியன், அக்பர், கிளை கழக நிர்வாகிகள் ஜனா, மில்ட்ரி முருகன், முருகேசன், சர்புதீன், காசிநாதன், சேகர், கலைமணி, கமல் பாஷா, சுல்தான், கார்த்திகேயன், கோவிந்தசாமி, முத்து, முருகன், ரகு, பாலு, பாலமுருகன், அசார், லூர்துநாதன், மணிவாசகன், சங்கர் ஆகியோர் கலந்து கொண்டனர். பவழக்காரஞ்சாவடி அருள்மிகு ஸ்ரீ பால விநாயகர் ஸ்ரீ நாகமுத்து மாரியம்மன் திருக்கோவிலில் ஆடி மாத பிரம்மோற்சவ விழாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். புதுச்சேரி மாநிலம் பவழக்காரஞ்சாவடி பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ பால விநாயகர் ஸ்ரீ நாகமுத்து மாரியம்மன் திருக்கோவிலில் ஆடி மாத பிரம்மோற்சவ விழா நடைபெற்று வருகிறது. திங்கட்கிழமை அன்று கொடியேற்றி காப்பு கட்டுதல் நிகழ்ச்சியும், செவ்வாய்க்கிழமை அன்று அம்மனுக்கு அபிஷேக ஆராதனையும், புதன்கிழமையான நேற்று நாகமுத்து மாரியம்மன் சன்னதியில் ஊரணி பொங்கலிட்டு வர்ணனை செய்து தீப ஆராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டு அம்மனுக்கு பொங்கலிட்டு தங்களது வேண்டுதலை நிறைவேற்றி நேர்த்திக்கடனை செலுத்தினர். தொடர்ந்து இரவு விநாயகர், முருகன், நாகமுத்து மாரியம்மன் ஆகிய சுவாமிகளுக்கு மின் அலங்காரத்துடன் திருவீதி உலா சிறப்பாக நடைபெற்றது. இதில் பக்தர்கள் திரளாக கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை கௌரவ தலைவர் விஜய நேரு, தலைவர் சிவ சண்முகம், துணைத் தலைவர்கள் கணேஷ் பிரபு, ரவி சங்கர், பொதுச் செயலாளர்கள் காமராஜ், ஆறுமுகம், செயலாளர்கள் தங்கத்துரை, வெங்கட்ராமன், சங்கரலிங்கம், விஜய், ஆனந்த், பொருளாளர்கள் லோகநாதன், அருண்ராஜ், மதன், உறுப்பினர்கள் மோகன், ரவிச்சந்திரன், செல்வம் மற்றும் ஆலய நிர்வாகத்தினர் மற்றும் பவழநகர் ஊர் பொதுமக்கள் வெகு சிறப்பான முறையில் செய்து வருகின்றனர். நடிகர் சூர்யாவின் ஐம்பதாவது பிறந்த நாளை முன்னிட்டு புதுச்சேரி மனிதநேய சூர்யா நற்பணி இயக்கத்தின் சார்பில் ரெட்டியார்பாளையம் கருணை இல்லத்தில் இரவு உணவு வழங்கப்பட்டது.
நடிகர் சூர்யாவின் ஐம்பதாவது பிறந்தநாளை முன்னிட்டு புதுச்சேரி மனிதநேய சூர்யா நற்பணி இயக்கத்தின் மாநில தலைவர் தட்சிணாமூர்த்தி, இளைஞர் அணியைச் சேர்ந்த பாலாஜி, அமிதாப் ஆகியோர்களின் ஆலோசனைப்படி மௌனம் பேசியதே நற்பணி இயக்கத்தின் தலைவர் கோட்டீஸ்வரன் தலைமையில் ரெட்டியார்பாளையம் கம்மன் நகரில் உள்ள மனநலம் பாதிக்கப்பட்ட கருணை இல்லத்தில் உள்ள மாணவர்களுக்கு இரவு உணவு வழங்கப்பட்டது. இதில் மௌனம் பேசியதே நற்பணி இயக்கத்தின் பயணிக்கும் சூர்யா ரசிகர்கள் சேஷாத்ரி, சசிகுமார், விஜயகுமார், பிருத்திவிராஜ், மணிகண்டன், விக்கி, இளவழகன் மற்றும் வில்லியனூர் தொகுதியைச் சேர்ந்த பூக்கடை ராஜேஷ், சூர்யா ரசிகர்கள் பேட்ரி எழில், ஷாலு, ராமச்சந்திரன் உட்பட பலர் கலந்து கொண்டு நடிகர் சூர்யா அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு கருணை இல்லத்தில் கேக் வெட்டி மற்றும் மனநலம் பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்கு இரவு உணவு வழங்கி வெகு சிறப்பான முறையில் கொண்டாடப்பட்டது. புதுவை மாநிலம் ரெட்டியார்பாளையம் புதுநகர் பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ அன்னை சொர்ணமுத்து மாரியம்மன் ஆலயத்தில் நடைபெற்ற மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணம் திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம். புதுவை மாநிலம் உழவர்கரை தொகுதிக்கு உட்பட்ட ரெட்டியார்பாளையம் புதுநகர் பகுதியில் எழுந்தருளிய அருள்மிகு ஸ்ரீ அன்னை ஸ்வர்ணமுத்து மாரியம்மன் ஆலய ஆடி மாத திருவிழாவை முன்னிட்டு நடைபெற்ற சுந்தரேஸ்வரர் மீனாட்சி திருமண வைபவத்தில் திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். மேலும் ஸ்ரீ சக்தி விநாயகர் ஆலயத்திலிருந்து சீர்வரிசையுடன் மீனாட்சி அம்மன் மணக்கோலத்தில் ஊர்வலமாக கொண்டு வரப்பட்டு அருள்மிகு ஸ்ரீ அன்னை சொர்ணமுத்து மாரியம்மன் ஆலயத்தில் திருமண வைபவ விழா நடைபெற்றது. இதில் திருமண கோலத்தில் காத்திருந்த சுந்தரேஸ்வரர் மீனாட்சி அம்மனுக்கு காப்பு கட்டுதல் தொடங்கி பல்வேறு பூஜைகள் செய்யப்பட்டு இறுதியாக திருக்கல்யாணம் நடைபெற்றது. இதில் சுற்றுவட்டார பகுதியைச் சேர்ந்த பிரதான பக்தர்கள் பங்கேற்று மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாண வைபத்தினை கண்டு களித்தனர். இதில் சிறப்பு அழைப்பாளராக உழவர்கரை தொகுதியின் சமூக சேவகர் சசிபாலன் அவர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார். இறுதியாக நிகழ்வில் பங்கேற்ற ஐநூற்றுக்கும் மேற்பட்ட பக்தர்களுக்கு அறுசுவை உணவு வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஆலய அறங்காவல் குழு தலைவர் வீராங்கன், செயலாளர் சுப்பிரமணியன், பொருளாளர் மாணிக்கம், செயற்குழு உறுப்பினர்கள் ஸ்ரீனிவாசன், கோவிந்தன், வெங்கடேசன், இளங்கோ, வீரமணி, விநாயகமூர்த்தி, கணேஷ், முரளி, நிர்வாகிகள் மற்றும் ஊர் பொதுமக்கள் செய்திருந்தனர். தூத்துக்குடியிலிருந்து புதுச்சேரி வழியாக கோட்டக்குப்பம் பகுதி மீனவருக்கு டெலிவரி செய்ய நாற்பது அடி நீளமுள்ள படகை சிறிய சரக்கு வாகனத்தில் எடுத்து வந்து சாலையில் சென்ற வாகன ஓட்டிகளுக்கு அச்சுறுத்தலை ஏற்படுத்தியதற்காக வாகன உரிமையாளருக்கு புதுச்சேரி போக்குவரத்து துறை அதிகாரிகள் இருபதாயிரம் ரூபாய் அபராதம் விதித்துள்ளனர். தூத்துக்குடி பகுதியில் உள்ள படகுகள் தயாரிக்கும் நிறுவனத்தில் கோட்டக்குப்பம் பகுதியைச் சேர்ந்த மீனவர் ஒருவர் மீன்பிடி தொழிலுக்காக புதிய படகு தயாரிக்க ஆர்டர் செய்துள்ளார். இந்த நிலையில் அதன் பணிகள் முழுவதுமாக முடிவடைந்த நிலையில் தூத்துக்குடியில் இருந்து சுமார் நாற்பது அடி நீளமுள்ள படகினை பத்து அடி நீளமுள்ள சிறிய சரக்கு வாகனத்தில் வைத்து கோட்டக்குப்பம் பகுதிக்கு படகை டெலிவரி செய்ய எடுத்து வந்துள்ளனர். அதன்படி வாகனம் புதுச்சேரி அருமாத்தபுரம் அருகே வந்தபொழுது அங்கு வாகன தணிக்கையில் ஈடுபட்ட வட்டார போக்குவரத்து துறை அதிகாரிகள் வாகனத்தை மடக்கி பிடித்தனர். மேலும் போக்குவரத்து விதிமுறைகளை மீறி அதிகப்படியான நாற்பது அடி நீளம் கொண்ட படகை எந்தவித பாதுகாப்புமின்றி சிறிய வாகனத்தில் எடுத்து வந்து சாலையில் செல்லும் வாகன ஓட்டிகளுக்கு சிரமம் மற்றும் அச்சுறுத்தலை ஏற்படுத்தியதற்காக வாகன உரிமையாளருக்கு இருபதாயிரம் ரூபாய் அபராதம் விதித்தனர்.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
புதுச்சேரியில் லஞ்சம் வாங்கிய உதவி ஆய்வாளர் இரண்டு பேர் சஸ்பெண்ட். டிஜிபி அதிரடி உத்தரவு. ஆடி அமாவாசை கடற்கரையில் சுவாமிகளுக்கு தீர்த்தவாரி, முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்த பொதுமக்கள். லாரி ஓட்டுநர் முகத்தில் மிளகாய் பொடி தூவி எட்டு லட்சம் ரூபாய் கொள்ளை. விழுப்புரம் தேசிய நெடுஞ்சாலையில் மர்ம நபர்கள் கைவரிசை.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.